ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான இரண்டாம் பத்தில் பத்தாம் திருமொழியில் ஏழாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். மாவலி வேள்வியில் மான் உருவாய்ச் சென்று மூவடி தா என்று இரந்த இம் மண்ணினை ஓர் அடி இட்டு இரண்டாம் அடி தன்னிலே தாவடி இட்டதனால் இன்று முற்றும் தரணி அளந்தானால் இன்று முற்றும். அசோதையே, இக்கண்ணபிரான் மாவலியின் வேள்விச் சாலையில் வாமன வடிவில் பிரம்மச்சாரி போன்ற தோற்றத்தில் சென்று மூன்றடி மண் தா என்று அவனிடம் யாசித்துப் பெற்று இப்புவியை ஓரடியாய் அளந்து விண்ணுலகை இரண்டாம் அடியில் அளந்து அடக்கி இவ்வுலகத்தையே அள அளந்தவனாகிய இக்கண்ணபிரானால் நாங்கள் இன்று அறிவோம் என்று இளம்பெண்கள் கூறினர். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.